Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஹெல்த்தியான சூப்பரான அல்வா தான் செய்ய போகிறோம். இந்த அல்வா பெரியவங்கள்லேருந்து சின்ன பசங்க வரையில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆப்பிள் அல்வா தான் செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி நானூறு கிராம் அளவுக்கு ஆப்பிள் எடுத்து வச்சுருக்கிறேன். ஆப்பிள் நல்லா கழுவிட்டு தோல் சீவி கட் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ண ஆப்பிளை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சிட்டு வந்தாச்சு. அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுடலாம். நெய் நல்லா சூடான பிறகு உடச்சி வச்சுருக்கிற முந்திரி இருபது முந்திரி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்து வச்சிடலாம். முந்திரி நல்லா செவந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுட்டு அரைச்சிட்டு வந்திருக்கிற ஆப்பிள் விழுதை போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நான் இன்றைக்கி நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா ஒயிட் சர்க்கரை கூட போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு தட்டு போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் தெறிக்காமல் இருக்கும். இப்போது ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் ஊற்றி நல்லா கிளறி விட்டுறலாம். கைவிடாமல் கல கிளறிக்கிட்டே இருக்கணும். அடுப்பு முடிஞ்ச வரை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். மொத்தமாக நாலு டேபிள் ஸ்பூன் நெய் தேவைப்படும். நல்லா கிளறி விட்டுறலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். முந்திரி போட்டுடலாம். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக அல்வா ரெடியாகிரும். நல்லா நிறம் மாறி வரணும், அந்த அளவுக்கு கிளறணும். இப்போது இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுடலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி கலர் மாறி பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. சூப்பராக அல்வா ரெடியாகிருச்சு. பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருந்தது. ஆப்பிள் அல்வா மணக்க மணக்க ரெடியாகிருச்சு. நீங்களும் செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.